ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மார்கழி மாதம் முதல் நாள் வழிபாட்டின் போது நாம் பாராயணம் செய்ய வேண்டிய திருப்பாவையினுடைய முதல் பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும், திருவெம்பாவையினுடைய முதல் பதிகத்தையும் அதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பாவை பாடிய ஆண்டாள் நாச்சியாரும் சரி, திருவெம்பாவை பாடிய மாணிக்கவாசக பெருமானும் சரி, இறைவனை அடைய வேண்டும் என்றால் அதற்கு சரணாகதி ஒன்றுதான் மிக எளிமையான வழி அப்படிங்கிறத இந்த பாடல்களில் அவங்க வலியுறுத்தியிருப்பாங்க. சரி, இப்போ திருப்பாவையினுடைய முதல் பாசுரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். திருப்பாவையினுடைய முதல் பாசுரம்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய முதல் பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போ அவருடைய காலத்துல மார்கழி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறது மதி நிறைந்த பௌர்ணமி தினமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாக தெரிகின்றது. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் அப்படின்னு சொல்றதுல இருந்து அழகிய அணிகலன்களையெல்லாம் அணிந்த சிறுமிகளே கன்னியரேன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஆய்ப்பாடி அப்போ எவ்வளவு செல்வ செழிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் ஆண்டாள் நாச்சியார் இதிலே எடுத்துரைக்கின்றார். முழு நிலா ஒளி வீசுகின்ற இந்த மதி நிறைந்த நன்னாளிலே நாம் நீராட கிளம்புவோம் வாருங்கள்னு தோழியரை எல்லாம் பாவை நோன்புக்காக அழைக்கின்றார். அதற்கப்புறமாக கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூர்மையான வேலை வைத்து நம்மையெல்லாம் பாதுகாக்கின்ற தொழிலை செய்பவர் நந்தகோபன். ஏரார்ந்த கண்ணி அப்படின்னா அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி. இவர்களின் மகனாகிய சிங்கம் போன்ற கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான்னு சொல்லியிருக்காங்க. கரிய நிறத்தவர், சிவந்த கண்களையுடையவர், சூரியனைப் போல பிரகாசமான முகத்தையுடையவர் அப்படின்னு நாராயணனுடைய அழகை எடுத்துரைத்திருக்கின்றார். நாராயணனினுடைய அம்சமான அந்த கண்ணபிரானினுடைய அழகையும் இதிலே கொடுத்திருக்கின்றார்.
அந்த கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அந்த கண்ணனை பாடி தொழுதால்தான் இந்த உலகமே நம்மை வாழ்த்துகின்ற அளவிற்கு உயர்த்துவான் என்று இந்த பாடல் மூலமாக முதல் பாடலிலேயே தெரிவித்திருக்கின்றார். இந்த முதல் பாடலையுமே ஆண்டாள் வைகுண்டத்தை மனதிலே வைத்துதான் பாடுகின்றார். அதனால தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று சொல்கின்றார். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே நூத்தி ஆறு திவ்ய தேசங்களை பூமியிலே நாம் காணலாம். நூத்தி எட்டாவது திவ்ய தேசமான வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கின்றார். நாம் செய்கின்ற புண்ணியத்தை பொறுத்துத்தான் இந்த திவ்ய தேசத்தை நாம் அடைய முடியும். இந்த பாடலை பக்தியோடு பாடி தர்ம செயல்களை மட்டுமே நாம் செய்து வந்தோமானால் நாமும் வைகுண்டத்தை அடந்து அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடலாம் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே தெளிவாக கூறியிருக்கின்றார். ஆக சரணாகதிதான் அப்படிங்கிறத முதல் பாடலிலிருந்தே சொல்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக திருவெம்பாவை பாடலினுடைய முதல் பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிந்தேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய முதல் பதிகம். மாணிக்கவாசக பெருமானும் சரணாகதிதான் உயர்ந்த வழி, எளிமையான வழி இறைவனை அடைவதற்கு அப்படிங்கிறதான் அவரும் சொல்றார். இந்த பாடலினுடைய பொருள் மூலம் நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். முதல்ல எப்படி ஆரம்பிச்சிருக்கிறார் பாருங்க. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் அப்படின்னு முதல் பாடலிலேயே எம்பெருமானை அண்ணாமலையானாக ஆரம்பித்திருக்கின்றார். ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியாக காட்சி தருகின்ற அண்ணா அண்ணாமலையானை வைத்துத்தான் ஆரம்பித்திருக்கின்றார். அதுல வாள் போன்ற நீண்ட கண்களையுடைய தோழியே, ஆதியும் அந்தமும் இல்லாத முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாக பிரகாசிக்கின்ற நம் சிவபெருமானை குறித்து நாங்கள்லாம் பாடிட்டு இருக்கிறோமே, அது உன்னோட காதுல கேட்கலையா? நீ காது உனக்கு செவிடாயிருச்சா? அந்த மகாதேவனுடைய பாதங்களை, சிலம்பணிந்த பாதங்களை சரணாகதி அடைவதை குறித்து தான் நாங்கள் பாடி சென்று கொண்டிருக்கின்றோம் வீதியிலே. அதை கேட்டுட்டு ஒரு பொண்ணு கூட விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிட்டா. அதாவது பெருமானுடைய சிறப்புகளை இவர்கள் பாடிக்கிட்டு வீதியில போகும் பொழுது அதை கேட்ட ஒரு பெண்மணி விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, நீ எழுந்திரு, எழுந்திருச்சு சிவனை பாடி தொழுவதற்கு எழுந்திருச்சு எங்களோட வா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்திருக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான்.
திருவண்ணாமலையிலே அண்ணாமலையார் மார்கழி மாதம் அதிகாலையிலே பவனி வருவார். அவரை தரிசிக்கிறதற்காக பெண்கள் அத்தனை பேரும் காத்து நிற்கின்றார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்கள் தோழிக்கும் கிடைக்க வேண்டுமென்ற ஆசையிலே எல்லா தோழியரையும் எழுப்பி பாவை நோன்பிற்காக அழைத்து செல்கிறார்கள். பெருமானை வழிபாடு செய்வதற்காக அழைத்து செல்கின்றார்கள். முதல் பாடலிலேயே இறைவனை அடைய சரணாகதிதான் மிக எளிமையான வழிங்கிறது தான் ஆண்டாள் நாச்சியாரும் மாணிக்கவாசக பெருமானும் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த திருப்பாவை திருவெம்பாவையினுடைய பாடல்களை தினமுமே நாம் இந்த மார்கழி மாதம் முழுக்க பாராயணம் பண்ணி பெருமானினுடைய கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.